கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பியினுடைய அருளோடு, அன்னையின் அருளாசியோடு மீன ராசியில் பிறந்தவர்கள், மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதம் எப்படி இருக்கும்? ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் ஒரு சில நன்மைகளோடு இந்த மாதம் தொடங்குகிறது. ஏன்னா போன மாதம் ரொம்ப பாடா படுத்தி எடுத்திருப்பார் சனீஸ்வர பகவானும். ஆனால் இந்த மாதம் ஒரு சில பிரச்சனைகளை குறைத்து உங்களுடைய வாழ்க்கையில், ஏன்னா கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த மாதம் நல்ல விதமாக இருக்கும். குழந்தையின்மை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் இல்லாமல் விரைவில் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண தடை அது இருக்கத்தான் செய்யும் இன்னும் ஒரு சில மாதங்கள் உங்களுக்கு. ஆனாலும் இந்த மாதத்தில் ஒரு சிலருக்கு திருமண தடை நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத மிக முக்கியமானதாக எடுத்துக்கொள்ளுங்கள். குருவாக இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யுங்கள். இந்த திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலே காலை 5 மணிக்கு கொடிமர பூஜை அப்படின்னு ஒன்று நடக்கும். முதல்ல இந்த கொடிமரத்துக்கு தான் பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் தான் உள்ளார இருக்கிற சுவாமிக்கு பூஜை நடக்கும். அது சந்தன மரத்தினால் ஆன கொடிமரம். அங்க போய் இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டீர்களே ஆனால் உங்களுடைய பண பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதுல எந்த விதமான மாறுதல்களும் இல்லை. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், meenarasi யில் மீன லக்னத்தில் பிறந்தவர்கள், அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள், என்ன ராசி என்ன நட்சத்திரமாக கூட இருக்கலாம், வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் கவனமுடன் இருப்பது, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் கவனமுடன் இருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. உங்களுடைய வாழ்நாளில் ஒரு சில நல்ல நிகழ்வுகளை இந்த மாதத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் முருகனுக்கு வழிபாடு செய்யுங்கள். ஒரு 6 தீபம் ஏற்றி முருகனுக்கு வழிபாடு செய்தீர்களே ஆனால் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். ஏன்னா நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னா, சனி, இந்த சனீஸ்வர பகவான் முதல் 2.5 ஆண்டு நடந்து கொண்டிருக்கிறது, நம்மை பாடா படுத்தி விடுவார் அப்படின்னு நினைக்கிறீங்க. இந்த ஆடி மாதத்தில் அது நடக்காது. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதை மறந்துடாதீங்க. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைப்பதனால் ஒரு சில வெற்றிகளை நீங்கள் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எக்காரணத்தை கொண்டும் யாரையும் நம்பி அந்த பூஜை பண்ணி தரேன், இந்த பூஜை பண்ணி தரேன், அங்கே போனால் சரியா போயிடும், இங்கே போனால் சரி, அதெல்லாம் பண்ணாதீங்க. இறைவனை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். இறைவனை மட்டும் நம்புங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி அடையும், வெற்றி கிடைக்கும். அதில் எந்த மாறுதல்களும் இல்லை. வியாபாரிகள், வியாபாரம் நல்ல விதமாக நடக்கும். அதில் இந்த மாதத்தில் எந்த பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேதி வரைக்கும் 5ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் தான் 6ஆம் இடத்துக்கு போகிறார். அதுவும் சூரியனோட வீட்டுக்கு தான் போகிறார். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சூரியனும் 5ஆம் இடத்துல இருக்கார். அதனால முன்னோர்களுடைய ஆசிகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் முன்னோருக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடன்களை இந்த மாதத்தில் நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அதிலும் எந்த விதமான மாறுதல்களும் இல்லை. குழந்தைகள் படிப்பு கவனமுடன் இருந்து படிக்க வைப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. இதில் சிஏ சம்பந்தமான அக்கௌண்ட் சம்பந்தமான படிப்பு உள்ளவர்கள் இந்த மாதத்தில் நீங்கள் உங்களுடைய தேர்வுகளை எழுதினீர்களே ஆனால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம். அதே போல் வியாபாரம் நல்ல விதமாக இருக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களும் நல்ல விதமாக இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. meenarasiயில் உள்ளவர்களுக்கு சென்ற மாதத்தை விட வருகின்ற மாதத்தை விட மிக அருமையான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும்.
வணக்கம் அன்பான meenarasi நேயர்களே, அறுவடை செய்து நெல்லை தனியாக எடுத்து வைக்கலை தனியாக போட்டது போல் உங்களை இந்த காலம் உங்களை கொதற கொதறன்னு கொதறி போட்டிருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்படி நான் எப்படி இருக்கிறேன்னு கேட்குற அளவுக்கு உங்களுக்கு பல இன்னல்களும் பல கஷ்டங்களும் பல சூழ்நிலையும். நல்லா இருக்கும்போதே நீ நல்லா இல்லைன்னு எல்லாரும் முத்திரை குத்திடுவாங்க. நான் தெளிவாக தான் இருக்கேன். ஆனால் நான் தெளிவாக இருக்கும்போது எல்லாரும் சொல்கிறாங்களேன்னு அவங்கள்ட்ட ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க மாட்டீங்க, ஏன் நம்ம இப்படி இருக்கணும்னு கவலைப்பட மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய உடலும் உங்களுக்கு ஒத்து வராது, உங்கள் மனசும் உங்களுக்கு ஒத்து வராது. ஏன்னு கேட்டால் 12இல் இருக்கின்ற சனி மூணாம் பார்வையாக இருக்கிற செவ்வாவை போய் பார்க்குது. நடுவில் ராகு மாட்டிக்கிட்டு, இந்த ராகுவில் இருக்கிறதுனால அதில் செல்லக்கூடிய குருவோடைய சாரமும் சரி, சனியின் சாரமாக இருந்தாலும் சரி, புதனுடைய சாரமாக இருந்தாலும் சரி, சூரியன் சந்திரன் செவ்வாவின் கர்ம பதிவுகள்லாம் அங்கே மாட்டிக்கிட்டு, அந்த சூரியன் சந்திரன் செவ்வாய் 3 பேருமே பூமிகாரகனும் மாட்டிக்கிறான், அங்கே வந்து சூரிய பகவான் தந்தையும் மாட்டிக்கிறான், தாயும் மாட்டிக்கிறாங்க. இவங்க 3 பேரும் கர்ம பதிவு எடுத்து தான் அந்த meenarasi ஆள்றாங்க. ஆகையினால இந்த ராசி பாதத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். 2 மீன்களை குறிக்க எதிரும் புதிருமாக இருக்கிறதாக இருக்கும். அந்த எதிரும் புதிரும் மீன்களை காட்டவில்லை, எதிர்காலத்தை காட்டுவது. உங்களுடைய கடந்த காலமும் உங்களுடைய நிகழ்காலமும் ஒன்றுக்கு ஒன்று முரணாக தான் இருக்கும். அந்த இரு காலங்களையும் ரொம்ப தக்க வைத்து ரொம்ப பக்குவமாக செயல்படுவீங்க. உங்களுடைய வெற்றிக்கு இப்பொழுது பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு மூலதனம்தான். ஏனென்றால் நீங்கள் இந்நேரம் உங்களுடைய சுகம்னு மற்றவங்க சொல்கிறது போல் நீங்கள் அதில் போய் சிக்கியிருந்தால் உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப பாதிப்புக்கு ஆளாகியிருக்கும்.
அப்படி செஞ்சு இருக்கும் இந்த ராகு. அதே நேரத்தில் சனியும் அதே மாதிரி செஞ்சுருக்கோம். 3 பக்கமும் செக்கு வச்சு உங்களை வந்து நிறுத்தி வச்சிருச்சு. ஆகையினால இந்த காலம் ரொம்ப அமைதியாக இருக்கணும். அதோடைய கேந்திரத்தில் சூரியன் வேறு 6க்கு உடையவன் போய் இருக்கிறதுனால தேவையில்லாத அர்த்தமே இல்லாத மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்கும். கொஞ்சோண்டு மாத்திரையை போட்டால் அது பெரிய மாத்திரையை போட வேண்டியதாகிடும். இப்படி உங்களை வம்புக்கு இழுத்து நீங்கள் யார்கிட்டயாவது போய் ஒரு ஆலோசனை கேட்டிங்கன்னா அந்த ஆலோசனை உங்களுக்கு நல்லா தெரியும், நல்ல நம்ம கேட்டிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க முரண்பாடான ஆலோசனையை தந்துடுவாங்க. ஆகையினால உயர்ந்த நிலையிலிருந்து அவங்க சொல்லும்போது எல்லாரும் அவங்கள தான் ஏற்றுக்குவாங்க, உங்கள் சொல்லி எடுபடாது. அந்த இடத்துல மன உளைச்சலும் மன கஷ்டமும் இருக்கும். நிறைய பேர் படுத்து தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. படுத்து தூங்குகிற சூழ்நிலை வரும். இல்லை மாத்திரை மருந்தாவது கொடுத்து உங்களை தூங்க பண்ணி கடத்தி விடுவாங்க உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க. காரணம் என்னென்னா, இதெல்லாம் அவங்க உங்களுடைய ராசியும் லக்னமும் சார்ந்ததை தவிர இந்த பொது விதிகள் வராது. ஏனென்றால் இது ஒரு சிலருக்கு தான் கட்டுக்கு வரும், ஒரு சிலருக்கு வராது. பொதுவாக பார்த்தால் இன்று மீனராசிக்காரர்கள் நிறைய பிரச்சனைக்குள் சிக்கியிருக்காங்க. உடல் சார்ந்த பிரச்சனையும் உள்ளம் சார்ந்த பிரச்சனையும் இருக்குது. இதுக்கு இடையில தான் ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க. திருமண வயதில் உள்ளவங்களுக்கு திருமணம் நடக்கிறது போல் வந்து தடைகள்லாம் வந்திருக்கும். இல்லை ஒரு முடிவு தெரியாத இருக்கும். அதனால் பெற்றோர்களுக்கு அதிக செலவுகள் வந்திருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் மீனராசிக்காரர்கள் இப்பொழுது செயல் நடக்குமா நடக்காதா, நான் இருக்கலாமா இருப்பனா இருக்க மாட்டேனா, இப்படி எப்படி எப்படியெல்லாம் கேள்வி கேட்டு தன்னைத்தானே வேதனைப்படுத்தணுமோ அந்த அளவுக்கெல்லாம் படுத்தி பார்ப்பீங்க. ஆனாலும் இந்த பிரபஞ்சம் உங்களை விடாது, விட்டு கொடுக்காது. ஏனென்றால் உங்களை அது பக்குவமாக தந்திரமாக அது பார்க்கிறதுன்னு அர்த்தம். நீங்கள் பாருங்கள், இந்த 4 காலத்துலேயும் உள்ளது. இது meenarasi, மிதுன ராசி, கன்னியா ராசி, தனுசு ராசி. இந்த 4 ராசிகளிலும் வரக்கூடிய அந்த சூழல் எப்படி இருக்கும்னு கேட்டால், பூமி அசைவு நாள் ஏற்படுவது. அந்த பூமி அசைவு நாள் ஏற்படுகின்ற அந்த அசைவு என்ன செய்யும்னா, மீன ராசியில் தான் ஒரு அளவு சாட்சி அதை பக்குவப்படுத்தும். அங்கே தான் தட்பவெட்ப நிலையை நிர்ணயிக்கப்படுகிறது. ராசிகளினுடைய மண்ணுடைய பகுதிகளை இணைக்கக்கூடிய பகுதி அந்த meenarasi தான். சில நேரங்களில் மேலே இருக்கும், அப்போ பெரிய வட்டமாக இருக்கும். பூமி கீழே போகும், அப்போ சின்ன வட்டமாக இருக்கும். இந்த பெரிய வட்டத்தையும் சின்ன வட்டத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணுறது இந்த meenarasi தான். அதனால் இவங்களுடைய உள்ளம் புனிதமான உள்ளம், அற்புதமான நபர்கள், திட்டமிட்டபடி செயல்படக்கூடியவர்கள், நல்ல ஞானவான், நல்ல அறிவாளி. இப்பொழுது செயலிழந்து இருப்பதால் நீங்கள் உங்களை வேதனைப்படுத்தாத அளவிற்கு இயற்கையை நம்புங்கள், உங்களை நம்புங்கள். எப்பொழுதும் சிறப்பாக வருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன் அன்பு கலந்த வணக்கங்களும் ஆசிகளும் பிரபஞ்சம் உங்களுக்கு எப்பொழுதும் வழங்கட்டும்.
meenarasi நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் இருக்கக்கூடிய பிளானட் பார்த்தோம் அப்படின்னா, ராசியாதிபதி முதல்ல குரு பகவான் 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார்.
முதல்ல ஒரு குரு 3ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணும்போது மூத்தோர்களை மதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும். ஏன்னா குரு 3ல இருந்தால் கொஞ்சம் கௌரவம் அதிகமாக இருக்கும், விட்டு கொடுக்கும் தன்மை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. அப்போ 3ஆம் இடத்துல செவ்வாய் வராரு. செவ்வாயே அதீத கிரகம், அப்போ வேகமான கிரகம், அப்போ ரொம்ப ஆக்ரோஷமான கிரகம், அப்போ மிகப்பெரிய ஒரு தைரிய வீரிய ஸ்தானம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகுது. சகோதரனுக்கிட்ட சற்று வாக்குவாதம் எடுக்காமல் கொஞ்சம் இணங்கி போனீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் அருமையாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிடலாம். சிறு சிறு வாகனம் வச்சிருக்கிறவா, இந்த 3 சக்கர வாகனம் வச்சிருக்கிறவா, சிறு சிறு வாகனங்கள், இந்த கனரகம் வாகனம் இல்லாமல் இந்த சிறு சிறு வாகனம் வச்சிருக்கவாக்கெல்லாம் இந்த மாதத்தில் கூடுதல் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, இன்னொரு வண்டி வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலை இது எல்லாமே நடக்கும். புது புது கான்ட்ராக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டு இருப்போம், இந்த சின்ன சின்ன வண்டி வச்சுட்டு இந்த குப்பை அள்ளக்கூடிய தொழில் பண்ணுறா இல்லையா, இந்த சாலை ஓரத்தில் சீர் பண்ணுறதுக்கு அவளுக்கெல்லாம் இப்போ வந்து பிஸ்னஸ் வந்து அமோகமாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வராத பணம் இப்பொழுது வரப்போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் கேஷுவலாக இல்லாமல் என்ன மருந்து சாப்பிட்றோம், அது இங்கிலீஷ் மருத்துவமாக, நமக்கு ஜாதகத்தில் ஆங்கில மருத்துவம் சிறப்பாக, அப்போ கை இலை சொல்லக்கூடிய இந்த கை வைத்தியம் சித்த மருத்துவம் சிறப்பாக அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை மட்டும் பார்த்துட்டு உங்கள் ஹெல்த் இஷ்யூஸை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லப்படல. 5ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன் பயணிக்கிறார். கண்டிப்பாக உங்களுடைய புத்திரனால் மிகப்பெரிய ஒரு, என்னுடைய பையன் கவுன்சிலர் நிற்கணும், என்னுடைய பையன் அரசு துறையில் இருக்க வேலைக்கு இருக்கான், அரசு துறையினுடைய சப்போர்ட் இப்பொழுது கிடைக்குமா, அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான் என்னுடைய மகன் அப்படின்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் உங்களுடைய மகனுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளுக்கு சாதகமான மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறுக்குரியவன் 5ல் வர்றதுனால பூர்வ ஜென்ம சொத்துக்கள், பூர்வ புண்ணியத்தில் என்னுடைய தாத்தா வழி சொத்துக்கள், ஆயா வழி சொத்துக்கள், என்னுடைய தாய் வழி சொத்துக்கள் இதெல்லாம் கொடுத்துட்டு புதுசாக ஒரு சொத்தை வாங்கி டபுள் மடங்கு லாபம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். என்னுடைய தாய் சொத்து கொடுத்து என்கிட்ட பணம் கொடுத்துருக்கா, நான் முதலீடு பண்ண போகிறேன்னா அது இந்த மாதத்தில் உங்களுக்கு லாபங்கள் தரும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 7ஆம் இடத்துல கேது பயணிக்கிற வரைக்குமே நீங்கள் ஏதாவது ஒரு கல்யாணத்துக்கு உண்டான பாக்கியம் வருது, அப்போ ஜாதகம் வருதுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட முறை, இது மட்டும் ஒரு ரெக்வஸ்டட் நான் சொல்கிறது, அந்த டேட் அண்ட் டைம்லாம் சரியாக இருக்கா, சரியான ஜாதகம் தான் நம்மக்கிட்ட வந்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஒரு 1 or 2 or 3 time check பண்ணிவிட்டு உங்கள் திருமண பாவகத்தை எடுத்துக்கலாம். அஷ்டமாதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல பயணிக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். ஆனால் இருந்தாலும் ஹெல்த் இஷ்யூஸ்ன்றதை காட்டிலும் உத்தியோகம் பலப்படும். இப்படி தான் நம்ம மைண்ட் செட்டை எடுத்துக்கணும். அப்போ வேலையில் ஒரு இன்கம்மை போட்டு இன்னொருத்தருடைய முதலீடை போட்டு நம்ம உத்தியோகம் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். பாக்கியாதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் கைகள் திருக்கரங்களால் செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே ஜெயம் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் குரு குருமங்கள யோகம் இருக்குது. அப்போ உங்கள் கையில் தனலட்சுமி யோகம் இந்த மாதம் ஃபுல்லும் நடமாட போகிறது. தினம் தினம் வருமானம் வந்து போகும். அப்போ பணக்குறை என்பது தட்டுப்பாடு வருவதற்கு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லிடலாம். கண்டிப்பாக 10க்குரியவன் குரு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கா அப்படின்ற போது எக்ஸாம் எழுதிட்டு ரெடியாக உட்காந்துன்னு இருக்கேன் சார், எனக்கு ரிசல்ட் வரல, இந்த ரிசல்ட் எனக்கு சாதகமாக வருமா பாதகமாக வருமானா கண்டிப்பாக உங்களுடைய சுய முயற்சியால் வேலை கிடைக்கும். நீங்களே படிப்பீங்க, நீங்களே எக்ஸாம் எழுதுங்க, நீங்களே வேலை தேடுங்க, யாரும் நம்மளுக்கு ரெக்கமெண்ட் வேணாம் அப்படின்ற ஒரு மாதத்துக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் எல்லாமே கிடைக்கும். லாபாதிபதி வக்கரமாக இருக்கா, இப்போ ஒரு கிராஸ் மைண்ட் வரும் சார் உங்களுக்கு. நம்ம வந்து ஒரு புதையல் அதிர்ஷ்டம் உண்டா, நம்மளுக்கு லாட்ரி யோகம் உண்டா, அப்போ ஏதாவது ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் உண்டா அப்படின்ற ஒரு யூகிக்கக்கூடிய மைண்ட் செட் இந்த மாதம் உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தினுடைய வலிமை, ராகு பகவானுடைய நிலைமை, இதெல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவம் என்ன பேசிக்கில் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த புதையல் யோகத்தை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா லாபாதிபதி வக்கரம் பெறும்போது திடீர் யோகமும் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்டமும் கிடைக்கும், ரொம்ப அப்லாட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸும் கிடைக்கும். அப்போ 12ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்குது. அப்போ இல்லற சுகங்கள் கிடைப்பதற்கு கொஞ்சம் டவுனாக கிடைக்கும் மாதமாக கிடைச்சிடலாம். வெளிநாட்டுக்கு பிரிவுகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக தூர தேசத்துக்கு போகிறதுக்கு, கணவன் வேலைக்காக போகிறது, மனைவி இல்லைன்னா பூர்வீகத்துக்கு போகிறது, பிள்ளைகள் ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணுறது, இந்த பயணங்கள் இப்போது நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் நடக்கும். அது சுப பயணமாக இருப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உங்கள் சுய ஜாதகத்தின்படி தீர்வு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக மீன ராசிக்கு இந்த ஆடி மாதம் அற்புத பலன்களை தரப்போகிறது. வாழ்க வாழ்க வாழ்க.